இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது என்று சொன்னதற்கு பின்பு அந்த திரைப்படத்திற்கு முடிந்த பின்பு வெளியில போய் ஒரு ரோடு ஷோ அதுக்கு பின்னாடி அவர் நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு முதலமைச்சர் வந்து ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து குற்றச்சாட்டு சொல்றாரு. நடிகர்கள் தங்களுடைய ப்ரொமோஷனுக்காக பேன் இண்டியா படம் பண்றோங்கிற பேர்ல 1000 கோடி வசூல் செய்வதற்காக ஒரு உயிர் பலியானாலும் பரவாயில்லைங்கிற மனநிலை எவ்வளவு மோசமானது. இந்த pushpa 2 திரைப்படத்தை இந்த திரையரங்கத்தினுடைய சிறப்பு காட்சியில பார்க்க தவறுனா மறுநாள் பார்க்கலாம், அடுத்தடுத்த காட்சிகளில் பார்க்கலாம், ஓடிடியில் பார்க்கலாம், சேட்டலைட்டில் பார்க்கலாம், மொபைலில் பார்க்கலாம், கம்ப்யூட்டரில் பார்க்கலாம். போன உயிரை திருப்பி பார்க்க முடியுமா? சட்டவிரோத தொழில் செய்யக்கூடியவர்களை எல்லாம் கதாநாயகனாக காட்டக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. இதை பாராட்டி வெக்கமே இல்லாமல் தேசிய விருது வேற கொடுத்தாங்க pushpa ஒண்ணுக்கு. இன்னைக்கும் பல பேர் புதுசாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய பல திரைப்பட நடிகர்களால எம்ஜிஆர் இடத்தை ஏன் பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால், எம்ஜிஆர் ஒரு நாளும் சமூக விரோத சக்தியாக நடிக்க மாட்டார். செம்மர கடத்தல் பண்றவன், ரவுடிசம் பண்றவன், இதையெல்லாம் வந்து கதாநாயகனுக்கான சூப்பர் ஹீரோயிசமாக காட்டுறான். அந்த படத்துக்கான அந்த வசூல் வெறியில 1000 கோடி சம்பாதிக்கணுங்கிற வெறியில ஏறி மிதிச்சு ஒரு பொம்பளையை மிதிச்சே கொள்றாங்க. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுங்க. 1000 கோடி நீங்க சம்பாதிப்பீங்க, 1000த்துல 1 ரூபா தானே உங்க கணக்கு புரியுது, 1 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுங்க. பாஜக தலைவர்கள்லாம் அல்லு அர்ஜுனாவை சப்போர்ட் பண்றான். ஏட்டா பாலிடிக்ஸ் பண்றதுக்கான இடமா அது? இந்தி திரைப்படங்கள்ல ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் நடிகர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் நம்ம இந்துத்துவ கோட்பாடுகள் வந்து ரொம்ப தீவிரமா பரவுறதுக்கு அது தடையா இருக்கு. நீங்கள் தின்னுகிற சோற்றினுடைய ஒவ்வொரு பருக்கையிலையும் உங்கள் ரசிகனினுடைய வியர்வை இருக்கிறது, அவன் உழைப்பு இருக்கிறது. அவன் உழைச்சிட்டு வந்து வரிசையில் நின்று உங்களுக்கு காசு கொடுக்குறான். அல்லது ஓடிடி எதுல நீங்க படம் பார்த்தாலும் சரி, அவன் உங்களுடைய ரசிகன் என்று சொல்லக்கூடியவனுடைய உழைப்பை தான் நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அரசுக்கு எதிரான காட்சிகள் வரக்கூடாது, சட்டத்துக்கு எதிரான காட்சிகள் வரக்கூடாது, டைலாக் வரக்கூடாதுன்னு நினைக்கிறானே தவிர இது போன்ற பொய்யான காட்சிகளை அதிகப்படுத்தக்கூடாது.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
pushpa 2 நம்ம கேள்விப்பட்டோம், திரைக்கு வந்து ஒரு உயிரை பலியெடுத்ததா. ஆனால் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வைரலாக ஒரு வார்த்தை வலம் வந்துட்டே இருக்குது. அல்லு அர்ஜுன் நீ என்ன கடவுளா அப்படின்ற வார்த்தை இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது. என்ன சார், என்ன பண்ணிட்டார் அல்லு அர்ஜுனா? ஏன் மக்கள் அவர் மீது கோபத்தில் இருக்காங்க?
அல்லு அர்ஜுனா கடவுளா என்று கேட்பதே முதலில் தவறானது. உயிரை பறிப்பவன் ஒரு நாளும் கடவுளாக இருக்க முடியாது. ஒரு திரைப்படத்திற்கான ப்ரொமோஷனுக்காக ஒரு சிறப்பு காட்சி நீங்கள் திரையிடுகிறீர்கள். நீங்கள் வருகிற போது அது நெரிசலாக மாறுகிறது. காவல்துறை ஏற்கனவே அனுமதி மறுக்கிறது, நீங்கள் இங்கு வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை மீறி அவர் அத்துமீறி என்ன செய்கிறார்னா அந்த சிறப்பு காட்சிக்கு அவர் செல்லுகிறார். அப்படி செல்வதன் மூலமாக ஏற்படுகிற நெரிசலிலே ரேவதி என்கிற பெண்ணு, 39 வயது பெண்ணு, நெரிசலிலே மிதிபட்டு உயிர் இழக்கிறாங்க. அவருடைய 9 வயது குழந்தையும் அந்த நெரிசலில் மாட்டுது. கணவர் வந்து அந்த சிறப்பு காட்சிக்கு விட்டுட்டு இன்னொரு குழந்தையோடு அவர் போயிடுறாரு. நல்ல வேளையாக அவரும் இந்த நெரிசலில் சிக்கி அந்த குடும்பம் மொத்தமும் காலியாகாமல் இருக்குது. அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது என்று சொன்னதற்கு பின்பு அந்த திரைப்படத்திற்கு முடிந்த பின்பு வெளியில் போய் ஒரு ரோடு ஷோ அதுக்கு பின்னாடி அவர் நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு முதலமைச்சர் வந்து ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாரு. இதில் யோசிக்க வேண்டியது என்னன்னா, நடிகர்கள் தங்களுடைய ப்ரொமோஷனுக்காக பேன் இண்டியா படம் பண்ணுறோங்கிற பேரில் 1000 கோடி வசூல் செய்வதற்காக ஒரு உயிர் பலியானாலும் பரவாயில்லைங்கிற மனநிலை எவ்வளவு மோசமானது. இது எவ்வளவு தவறான முன்னுதாரணம். இதை என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு விபத்துங்க, கூட்ட நெரிசலில் வந்து சாகிறதுங்கிறது முதல் முறையாது, ஏற்கனவே கூட்ட நெரிசலில் யாருமே செத்தது கிடையாதா அப்படின்னு அதை நியாயப்படுத்துகிறாங்க. கூட்ட நெரிசலில் சாகிறது பல விஷயங்கள் நடந்திருக்கு. அத்திவரதரை பார்க்க வந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பலி ஏற்பட்டிருக்கிறது. வருடா வருடம் புனித பயணம் போகிறாங்கல்ல மெக்காவில், அங்கு நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுகிறது. பல இடங்களில் அது நடந்திருக்கிறது. நான் என்ன கேட்குறேன்னா, பொழுதுபோக்குக்காக வரக்கூடிய ஒரு திரைப்படம் இந்த pushpa 2 திரைப்படத்தை இந்த திரையரங்கத்தினுடைய சிறப்பு காட்சியில் பார்க்க தவறுனா மறுநாள் பார்க்கலாம், அடுத்தடுத்த காட்சிகளில் பார்க்கலாம், ஓடிடியில் பார்க்கலாம், சேட்டலைட்டில் பார்க்கலாம், மொபைலில் பார்க்கலாம், கம்ப்யூட்டரில் பார்க்கலாம். போன உயிரை திருப்பி பார்க்க முடியுமா? திரும்ப பெற முடியுமா? அது ஒரு என்டர்டைன்மெண்ட் அது. அப்போ என்னன்னா, கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் என்பது வேறு. இப்போ நான் குறிப்பிட்ட அத்திவரதர் கூட்டமோ அல்லது வந்து புனித பயணங்களுக்கான கூட்டமோ, ஏன் மெரினாவில் வந்து விமான சாகசத்திற்கான கூட்டமோ கூட கட்டுக்கடங்காத கூட்டம். ஒரு திரையரங்கத்தில் அதிகபட்சமே 500 பேர் தான் ஒரு திரையரங்கம் கொள்ளும் அதிகபட்சமே. அதற்கு மேலே திரையரங்கங்கள் இப்பொழுது உருவாக்கப்படுவது இல்லை. ஒரு திரையரங்கத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட கூட்டம், அது சிறப்பு காட்சியில் பொதுமக்கள் வரப்போகிறதே கிடையாது. அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, சினிமா டெக்னீஷியனுக்கு வேண்டப்பட்டவங்க, சினிமா பத்திரிகையாளர்களுக்கு வேண்டப்பட்டவங்க, சினிமா சார்ந்தவர்களுக்கானது தான் பெரும்பகுதி சிறப்பு காட்சியை. சினிமா சார்ந்த நண்பர்கள் அவங்களுடைய குடும்பத்து பக்கத்தில் தெரிஞ்சவங்களை கூப்பிடுவாங்க, அவ்வளோதானே சிறப்பு காட்சி. இந்த சிறப்பு காட்சியை கூட பாதுகாப்பு ஏற்பாடுகள் தர முடியலை, பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து உருவாக்கவே முடியல. இது ஒரு விபத்து என்று நம்ம சொல்றாங்க.
ஒரு விபத்து, ஒரு மரணம் நேரிட்டது. அதுக்கான வருத்தமும் தெரிவித்தார். ஒரு 22 லட்சம் அதை அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கும் கொடுத்துன்னு கொடுக்குறாரு. ஆனால் அதை தாண்டி மக்கள் அவர் மீது ஏன் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க? அதுவும் இல்லாமல் இந்த pushpa 2 அந்த படத்தை பற்றி தெலுங்கானா சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ஒரு கண்டிக்கத்தக்க விதமாக பேசியிருக்காரு. அதுவும் இனிமே வந்து என்னோட ஆட்சி இருக்கும் வரை திரைத்துறைக்கு எந்த ஒரு சலுகையும் நான் தரமாட்டேன் அப்படின்ற ஒரு ஆவேசமான பேச்சு ஏன் சார் அதில் வரணும்?
இல்லை, அதற்கான நியாயங்களும் இருக்கிறது. நீங்கள் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த கதையினுடைய கதாநாயகன் செம்மரக்கட்டையை கடத்தக்கூடிய ஒரு கடத்தல்காரன். யோசிச்சு பாருங்க, ஒரு கடத்தல்காரனை, சட்டவிரோதமாக தொழில் செய்கிற ஒரு கடத்தல்காரனை சமூக விரோதியாக பார்ப்போம். கடந்த கால திரைப்படங்களில் வில்லனா பார்ப்போம். ஆனால் வில்லத்தனம் செய்கிறவனை பூராமே ஹீரோவா பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். சட்டவிரோத தொழில் செய்யக்கூடியவர்களையெல்லாம் கதாநாயகனாக காட்டக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. இதை பாராட்டி வெக்கமே இல்லாமல் தேசிய விருது வேற கொடுத்தாங்க pushpa ஒன்றுக்கு. நான் என்ன கேட்குறேன், அப்போ எல்லாரையுமே செம்மர கடத்தல்காரனா மாற சொல்கிறாங்களா? ஒரு திரைப்படம் பார்த்து, ஒரு ஹரிச்சந்திரா என்கிற நாடகத்தை பார்த்து தான் என்னுடைய வாழ்நாளில் நான் வந்து உண்மை பேச கற்றுக்கொண்டேன், பொய்களற்ற ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன்னு மகாத்மா காந்தி பதிவு செய்கிறார். திரைப்படம் பார்ப்பது என்பது நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது. நம்ம ஊரில் எம்ஜிஆர் எத்தனையோ படங்களில் பிறருக்கு உதவக்கூடியவராக, தாய்மையை போற்றக்கூடியவராக, குடிப்பழக்கம் இல்லாதவராக, ஒரு புகைக்காட்சி கூட இல்லாதவராக நடித்திருக்கிறார். அதனால தான் எம்ஜிஆரை ஒரு ரோல் மாடலாக பார்த்தான், தலைவனாக ஏற்றுக்கொண்டான் பின்னால். இன்னைக்கும் பல பேர் புதுசாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய பல திரைப்பட நடிகர்களால் எம்ஜிஆர் இடத்தை ஏன் பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால், எம்ஜிஆர் ஒரு நாளும் சமூக விரோத சக்தியாக நடிக்க மாட்டார். சமூக விரோத கருத்துக்களை அவர் வந்து ஏற்கும்படியான கருத்துக்களை காட்சிகளில் நடிக்க மாட்டார். அவர் ஒரு ரோல் மாடலாக வாழ்ந்தார். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, செம்மர கடத்தல் பண்ணுறவன், ரவுடிசம் பண்ணுறவன், இதையெல்லாம் வந்து கதாநாயகனுக்கான சூப்பர் ஹீரோயிசமாக காட்டுறான். அந்த படத்துக்கான அந்த வசூல் வெறியில் 1000 கோடி சம்பாதிக்கணுங்கிற வெறியில் ஏறி மிதிச்சு ஒரு பொம்பளையை மிதிச்சே கொள்றாங்க. இதை வந்து சினிமாவில் கதாநாயகன் காப்பாற்றுவான்ல, இந்த மாதிரி துன்பம் நடந்தா. நிஜ வாழ்க்கையில் யார் ஹீரோவோ வந்தால் வில்லனா இருக்கான். நான் என்ன கேட்குறேன், அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுங்க. 1000 கோடி நீங்கள் சம்பாதிப்பீங்க, 1000ல் 1 ரூபா தானே உங்கள் கணக்கு முடியாது. 1 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுங்க. அந்த பையன் 9 வயது பையன் வந்து மூளை சாவடைந்த நிலையில் இருக்கிறான். உங்களுக்கு தெரியும், மூளை சாவடைந்ததுன்னு அப்படிங்கிறது ஏறத்தாழ வந்து திரும்ப பிழைப்பானா மாட்டானா என்பது வந்து உத்தரவாதம் இல்லாத ஒரு விஷயம். ஏறத்தாழ பிழைக்க மாட்டான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஆபத்தான கட்டம்.
ஒரு குடும்பத்தில் இரண்டு உயிர்கள், ஒரு உயிர் பறி போயிருச்சு, ஒரு உயிர் ஊசலாடக்கூடிய சூழல் இருக்கிறது. இதை குறித்து வெக்கப்படாமல், இதை குறித்து வேதனைப்படாமல் அரசாங்கத்து மேலே குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்ப சினிமா நடிகன்னா என்ன கொம்பு முளைச்சிருக்கா? நீ என்ன கடவுளா? அல்லு அர்ஜுனா வீட்டு மேலே வந்து கல்லை விட்டு எரிஞ்சாங்க. கோவப்படுகிறவன் கல்லை தான் எரிய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? உடனே அதுக்கு என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, வந்து முதலமைச்சருடைய உதவியாளர் தான் கல்லை விட்டு எரிஞ்சார். ஏன்னா முதலமைச்சருக்கு உதவியாளருக்கு எதுவாக வேலை? இதில் ஒரு இன்னொரு பாலிடிக்ஸ் வேறு நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் காங்கிரஸை சேர்ந்தவர். அதனாலேயே என்ன பண்ணுறான்னா, அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்லாம் அல்லு அர்ஜுனாவை சப்போர்ட் பண்ணுறான். ஏட்டா பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கான இடமா அது? உயிர் பறி போயிருக்கு, நெரிசல்ல ஒரு பெண்மணி செத்து போயிருக்கா, ஒரு குழந்தை வந்து போராடி கிடக்கு. இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கவே கூடாது. அதற்கு என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் வந்து செய்யணும்? இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கூட்ட நெரிசலுக்கு உள்ளே போய் படம் பார்த்துட்டு நீங்கள் வெளியே போங்கன்னு காவல்துறை வந்து எச்சரிக்குது. நீங்கள் இருக்கிறனால தான் கூட்டம் நெரிசலாச்சு, இந்த மாதிரி பிரச்சனையாச்சுன்னு காவல்துறை சொன்னதை அவர் கேட்கவே இல்லை.
கேட்காம தான் உள்ளே என்ட்ரி ஆனார்.
ஆமாம், கேட்காம உள்ள என்ட்ரி ஆகிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்ன முன்னாடி தான் வெளியே போயிருக்காரு. வெளியே போய் சும்மா இல்லை, அந்த காரு வந்து மேலே ஒரு ஓப்பன் டோர் வரும் இல்லையா, அந்த மாதிரி டாப்பில் ஒரு ஓப்பன் டோரு, அந்த ரூஃப் டாப் மேலே ஏறி ரோடு ஷோ நடத்தியிருக்காரு.
ரூஃப் டாப்
அதுக்கு பின்னாடி
ஒரு உயிர் இழந்து தெரிஞ்சும் அந்த ஷோ பண்ணியிருக்காரு.
அப்போ எவ்வளவு வெறி பாருங்களேன். நீங்கள் கோடிக்கணக்காக பணம் நான் என்ன கேட்குறேன், இதே மாதிரி ஒரு நெரிசல்ல அல்லு அர்ஜுனாவை நம்ம ஏறி மிதிச்சுட்டு பணம் கொடுத்தா வாங்கிக்கிடுவாங்களா சொல்லுங்கள்? ஒரு நடிகனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எவ்வளோ பேர் பேசுவான். உயிர் ஒன்று தானேங்க. அல்லு அர்ஜுனாவுக்கு ஒரு உயிரும், அந்த நெரிசலில் மிதிப்பட்டு செத்து போன அந்த ரேவதிங்கிற அந்த பொண்ணுக்கும் உயிரும், உயிரில் ஏதாவது வேறுபாடு இருக்கா? அப்போ விஐபிக்குன்னு தனியாக ஒரு உயிர் இருக்கா என்ன? இதற்கு கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் அவர் வந்து நான் காசு கொடுத்துட்டேன் சரியாயிரும் அப்படின்னா, அப்போ காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்ய முடியுமா? பணக்காரர்களுக்குன்னு தனியாக ஒரு சட்டம் இருக்கிறதா? அப்போ அரசியல் சாசனத்தில் வந்து அல்லு அர்ஜுனா வந்து யாரையாவது மிதித்து வந்து கூட்ட நெரிசலில் வந்து கும்பல் வன்முறையில் வந்து கொலை செஞ்சுட்டா அதுக்கு வந்து சட்டப்படி வந்து தண்டிக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன?
ஒரு தனி மனிதனுக்காக, அல்லு அர்ஜுனா என்ற ஒரு தனி மனிதனுக்காக ஏன் சட்டப்பேரவையில் பேசப்படணும்? ஏன் ஒட்டுமொத்தமாக அந்த திரைத்துறையை எந்தவித சலுகையும் கிடைக்காது இனிமேல் நான் இருக்கிறவங்க ஏன் அந்த வார்த்தையை சொல்லணும்?
இல்லைங்க, அந்த எச்சரிக்கை தேவைதான். இது தற்காலிகமானது தான். அப்படி தொடர்ந்து இயங்க முடியாது. திரைத்துறைக்கு எதிராக எந்த அரசாங்கமுமே இயங்க முடியாது. எல்லா இடத்துலையுமே திரைக்கலைஞர்களை வந்து தங்கள் பக்கம் வைத்துக் கொள்வதற்கு எப்பொழுதுமே அரசியல் கட்சிகள் முயற்சி செய்வது என்று ஒரு வழக்கம் இருக்கிறது. நீங்கள் இந்திய அளவிலேயே இந்தி திரைப்படங்களில் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் போன்ற நடிகர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் நம்ம இந்துத்துவ கோட்பாடுகள் வந்து ரொம்ப தீவிரமாக பரவுறதுக்கு அது தடையாக இருக்குது அப்படின்னு ரொம்ப காலம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு இருந்தான். அதனால தான் அவன் என்ன செஞ்சிட்டான்னா, திரைத்துறையில் மிகப்பெரிய ஆக்கிரமிப்பை அவர்கள் உருவாக்கி காஷ்மீர் பைல்ஸு, கேரளா ஸ்டோரி, ராமாயணம், இந்த மாதிரி படங்களையெல்லாம் அவங்க தொடர்ந்து எடுக்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபியோடைய அஜெண்டா இருக்குது.
ஓ,
அப்போ திரைக்கலைஞர்களை வந்து வெறுமனே வந்து ஒரு வேடிக்கை பொருளாக நம்ம பார்க்க முடியாது. அவன் மாதிரியே ஹேர் ஸ்டைல் பண்ணுறான், அவன் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிறான், அவன் மாதிரி பேசுகிறத ஸ்டைலுன்னு நினைக்கிறான். தமிழ்நாட்டில் ரொம்ப பேர் இந்த கொரோனாவில் சிகரெட்டு பிடிச்சவங்களில் பெரும்பாலானவர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணமே என்னென்னா, நான் குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன், ஓப்பனாகவே வைக்கிறேன், ரஜினிகாந்த் தான் மிக முக்கியமான காரணம். சிகரெட்டு பழக்கத்தை ஒரு குற்ற உணர்ச்சியாக அணுகி கொண்டிருந்த இளைஞர்களுக்கு மத்தியில் அதை ஸ்டைலுன்னு தூக்கி போட்டு பிடிக்கிற காட்சிகளில் தொடர்ந்து அவர் நடித்ததுனாலேயே சிகரெட் குடிக்கிறதுல ஒரு ஹீரோயிசம் உருவாகிருக்கு. அதனால பல பேர் செத்து போயிட்டான். அதனால திரைப்பட நடிகர்கள் தவறான முன்னுதாரணங்களுக்கு நீங்கள் வழிகாட்டக்கூடாது. அதைத்தான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். அதனால் போன உயிருக்கு வந்து நேரடியாக வந்து ஒருத்தனை கத்தியை வச்சு கொல்றவன் மட்டும்தான் கொலகாரம் கிடையாதுங்க. நீங்கள் மறைமுகமான காரணமாக நீங்கள் இருக்கிறீர்கள்னாலே அதற்கும் நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு தான் ஆகணும்.
இந்த நிகழ்வில் ஒரு ரேவதி என்ற ஒரு பெண்ணோட உயிர் போயிருக்கு. இதே வேளையில் அந்த ஒரு கைது, அல்லு அர்ஜுனோட கைது ஒரு பெரிய பேச்சாக பேசப்பட்டது.
அவர் என்னங்க பண்ணாங்க?
கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் சிறையில் இருந்தவரை ஒட்டுமொத்த திரையுலகமும் பார்க்க போயிருக்கு. ஆனால் அந்த இறந்த ஒரு பெண்மணிக்காக எந்த இரங்கலும் யாருமே எந்த திரையுலகமும் தெரிவிக்கல.
ஒன்றும் இல்லை, அந்த உயிருக்கு போராடுகிற சிறுவனை பார்க்க நாதி கிடையாது. ஒரு நாள் இரவு அந்த சிறைத்துறையிலிருந்து அவருக்கான அந்த ஜாமீன் வர்ற வரைக்குமான ஒரு நாள் இரவு, ஒரு நாள் சிறையில் இருந்தார், அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு தியாகி ரேஞ்சில் கொண்டு போய் வந்து அடே அப்பா மீடியா பூரா வந்து அல்லு அர்ச்சனா கைது கைதுன்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு இதை உருவாக்குனாங்க. ஆனால் நடிகர்களுக்கு கொஞ்சமாவது சமூக பொறுப்புணர்ச்சி வேணும். நீங்கள் தின்னுகிற சோற்றினுடைய ஒவ்வொரு பருக்கையிலையும் உங்கள் ரசிகனினுடைய வியர்வை இருக்கிறது, அவன் உழைப்பு இருக்கிறது. அவன் உழைச்சிட்டு வந்து வரிசையில் நின்று உங்களுக்கு காசு கொடுக்குறான். அல்லது ஓடிடி எதில் நீங்கள் படம் பார்த்தாலும் சரி, அவன் உங்களுடைய ரசிகன் என்று சொல்லக்கூடியனுடைய உழைப்பை தான் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வாழுகிற இந்த சொகுசு காரு, வாழுகிற பங்களா, கோடிக்கணக்கான ரூபா சம்பளம் எல்லாமே மக்கள் தந்தது. மக்களுக்கு ஒரு பாதிப்பு வருகிறது என்று சொன்னால் அதற்கு நடிகர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளணும். உங்களை பார்க்க வந்த கூட்டத்தின் நெரிசலிலே ஒரு உயிர் பறிபோனதற்கு நீங்கள் அலட்சியம் காட்டிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு Road show நடத்தக்கூடிய மனம் உங்களுக்கு இருக்குன்னா இதை விட பெரிய வில்லத்தனம் என்ன இருக்க முடியும்?
இது யார் சார் பொறுப்பேற்கிறது? இதில் மக்களோட பங்கு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட இந்திய திரையுலகமே நம்ம எடுத்துட்டோம்னா ஆந்திரா திரையுலகம், அதாவது தெலுங்கானா ஆந்திரா எடுத்திங்கன்னா அது ஒரு மாயாஜல திரையுலகமாக இருக்குது. குறிப்பாக எல்லா ஹீரோக்களையும் ஒரு கடவுளாக தான் போட்டுட்டு இருக்காங்க அங்கே மக்கள். அது எப்படி பார்க்குறது, எப்படி அணுகிறது மக்கள்?
ரொம்ப ஓவர் ஆக்ஷன் படங்கள், ரொம்ப மசாலா படங்கள்லாம் என்ன ஓவராக தெலுங்கு படம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவான். தமிழ் படம் பார்த்துட்டு வருவான், என்ன அது அப்படின்னா அது வந்து சண்டை காட்சியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படி சொல்லும்போது அவன் சைக்கிள்லேயே போய் ஹெலிகாப்டரை வந்து ஒத்த கையில் பிடிச்சி தொங்கி விமானத்தை கீழே இறக்கிடுவாங்கிற மாதிரி காட்சியெல்லாம் அவங்க வைப்பாங்க.
இல்லை, கிட்டத்தட்ட என்டிஆர்லேருந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வந்த ஹீரோக்கள் எல்லாமே ஒரு கடவுள் பார்வையில் தான் பார்க்குறாங்க மக்கள்.
ஆமாம் ஆமாம். அதற்கு என்ன காரணம்னா, நீங்கள் எந்த விதமான, அதாவது ஒரு செயலை ஒரு முறை செஞ்சால் பாவம், தொடர்ந்து செஞ்சால் அதுக்கு பேர் சுபாவம். நீங்கள் ஒரு கற்பனை காட்சியை திரும்ப திரும்ப உங்களுடைய மனக்கண்ணில் இப்போ சக்திமானுடைய தொடரை பார்த்து நம்மளும் சக்திமான் ஆகிட்டோம்னு சொல்லி மேலே மாடியிலேருந்து குதிச்ச குழந்தைகள் உண்டுல, குழந்தை மனதுக்கு தெரியல. அதே மாதிரி ரசிகனாக இருக்கிறவனும் என்ன பண்ணுறான்னா குழந்தைய மாற்றப்படுறான். சில நேரம் வந்து தன்னுடைய அதாவது ஒரு அசலான பிம்பத்துக்கும் ஒரிஜினலாக ஒரு கதாநாயகனுடைய ஒரிஜினலான குணத்துக்குமான வித்தியாசத்தை அவனுக்கு தெரியாமல் சூப்பர் ஹீரோயிசத்துக்கு ஒரு அடிமையாக மாறி கதாநாயக பிம்பத்துக்கு ஒரு கடவுளுக்கு என்னென்னலாம் செய்வான், பாலாபிஷேகம் செய்வான், சூடம் காட்டுவான், எல்லாமே செய்வான். அது பூராமே நடிகனுக்கு செய்கிறானா இல்லையா? ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்கிறதுலேருந்து எல்லாமே செய்கிறான். இங்கே தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அஜித் படம் துணிவு படம் வந்தப்போ மேலே ஏறி ஒருத்தன் டான்ஸ் ஆடி கீழே விழுந்துட்டான். மேலே லாரி மேலே குறுக்க வந்து லாரியை மறித்து மேலே ஏறி கீழே விழுந்து இறந்து போயிட்டான். இது மாதிரி பல விஷயங்கள் வந்து விஜய் படங்களுக்கெல்லாம் நடந்திருக்கிறது. இது வந்து ரொம்ப தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சினிமாவில் சென்சார் போர்டுன்னு ஒன்று வச்சுருக்கான். அது என்ன பண்ணுறான்னா அரசுக்கு எதிரான காட்சிகள் வரக்கூடாது, சட்டத்துக்கு எதிரான காட்சிகள் வரக்கூடாது, டைலாக் வரக்கூடாதுன்னு நினைக்கிறானே தவிர இது போன்ற பொய்யான காட்சிகளை அதிகப்படுத்தக்கூடாது. அப்படி அதிகப்படுத்துறது மூலமாக ஹீரோயிசம் என்கிற ஒரு மனநோயை, ஒரு குரங்கை பார்த்து அட்ரா ராமா அட்ரா ராமானா குரங்கு குதிக்குதுல, குரங்குக்கு பயிற்சி கொடுத்தாலும் தான் குதிக்குது. ரசிகனை வந்து நீங்கள் ஒரு அட்ரா ராமா அட்ரா ராமான்ற மாதிரி ஒரு குரங்குகளை போல நீங்கள் மாற்றி விட்டீர்கள். இதை முதல்ல நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும், யதார்த்த படங்கள் வர வேண்டும். ஹீரோயிச படங்கள் வந்து ஒரு லிமிட்டு இருக்கணும், ஒரு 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 எல்லை இருக்கணும் ஹீரோயிசத்துக்கு. எல்லையற்ற ஹீரோயிசம் வந்து இந்த மாதிரியான மனநோயாளிகளை உருவாக்குகிறது, உயிரிழப்புகளை உருவாக்குகிறது. இதை தடுப்பதற்கு சென்சார் போர்டும் முன்வர வேண்டும். ரேவந்த் ரெட்டியினுடைய அந்த நடவடிக்கை என்பது வரவேற்புக்குரியது. யாராக இருந்தாலும் சரி, செல்வாக்குமிக்க நடிகன் என்பதனாலேயே அவனை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யாமல் அவர் மீது கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அந்த நேர்மைக்கு தலை வணங்குகிறேன்.
பார்ப்போம் ரேவந்த் ரெட்டியோட இந்த முன்னெடுப்பு, அதாவது ஏழைகளும் வந்து சரி, பணக்காரர்களும் பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, நீதி என்பது நியாயமாக இருக்கணும்னு போராடுறாரு. பொறுத்தென்று பார்ப்போம் இந்த வழக்கு எப்படி போகுதுன்னு. உங்கள் நேரத்தம் கருத்துக்கு மிக்க நன்றி.